Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். நீதிமொழியின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனம், நீதிமொழி 29:25. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். இங்கே கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் என்கிற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இது சாலமோன் ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை நம்புறதுனால கர்த்தரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்டது கரிய காரியங்களை குறித்து அவர் சொல்றார். அவர் சொல்லும்போது கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலம். அப்போ கர்த்தரை நம்பாதவன் என்ன செய்வான் அப்படின்னு தான் மேல சொல்லப்பட்டிருக்கு. மனுஷனுக்கு பயந்து கொண்டு இருப்பான். அப்படி பயப்படும் போது அவன் வாழ்க்கையிலே கண்ணி மேல கண்ணி, பிரச்சனை மேல பிரச்சனை வரும். மனுஷனுக்கு பயந்து ஓடுகிறவன் பாருங்க, அந்த நாட்கள்ல இருந்து இந்த நாள் வரையிலுமாக பயப்படுத்துகிறவன் இருந்து கொண்டே இருக்கிறான். ஏதேன் தோட்டத்துல உருவான பயம் இதுவரையிலும் தீரவில்லை. ஆனா யாரெல்லாம் முழுமையா கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையா அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு உள்ள வர்றவங்க தான் அந்த பயத்தை விட்டு நீங்களா இருப்பாங்க. அவர்கள் தான் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலைவெளியில் அருமையானவர்களே, ரெண்டு காரியம். ஒன்று உலக பயம், ரெண்டு கர்த்தருக்கு நம்புகிற நம்பிக்கை. கர்த்தரை நம்பணும், கர்த்தரை நம்பாதவனுக்கு உலக பயம் இருக்கு. ரெண்டு காரியம் இருக்கு. அப்ப மனுஷனுக்கு பயம். இன்னைக்கு ஒரு வேலைக்கு போனா அந்த அவங்களுடைய எஜமானுக்கு நம்ம பயப்படுறோம், அந்த பாஸுக்கு பயப்படுறோம், அந்த ஹெட்மாஸ்டருக்கு பயப்படுறோம், அந்த மேலாளருக்கு பயப்படுகிறோம். இருக்கணும், வேண்டிதான். ஆனா அதே சமயத்துல எப்ப பார்த்தாலும் வாழ்க்கை முழுவதும் மற்றவர்களுக்கு பயந்தே வாழ்வோமானால் அது ஒரு பெரிய கண்ணியாய் நமக்கு மாறும். மனுஷன் பாருங்க, மனுஷனை உடம்பை கெடுக்கிற, ஆரோக்கியத்தை கெடுக்கிற, ஆத்மாவை கெடுக்கிறது நான் ஏற்கனவே பயம் என்று நாம் பார்த்திருக்கிறோம். இந்த நாளிலும் அதை விட்டுட்டு நாம் என்ன செய்யணும்னு அங்க சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தரை நம்புகிறோம். எந்த பிரச்சனையா வரட்டும், உங்க வாழ்க்கையில காற்று அடிக்கட்டும், புயல் அடிக்கட்டும், பெரிய பிரச்சனை வரட்டும், எந்த பிரச்சனையாலும் கர்த்தரை நம்புகிறவனோ என்கிறது சொல்லப்படும். கர்த்தரை நம்ம உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படும். இந்த கால வேளையில நீ யாரை நாம நம்பிக்கொண்டிருக்கிறோம்? உங்க நம்பிக்கை எங்கே இருக்கிறது? மனுஷனையா இல்ல கர்த்தரையா? யாரை நம்புகிறோம்? மனுஷனுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறோமா, இல்லை கர்த்தரை நம்பி உயர்ந்த அடைக்கலத்தில் இருக்கிறோமா? கர்த்தரை நம்புகிறவனுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். இப்படி அநேக வசனங்களை வாசித்து கொண்டே இருக்கிறோம். இந்த காலவேளையிலே கர்த்தர் இந்த வாரம் முழுவதும் என்ன சொல்ல விரும்புகிறார்? ஆவியானவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரை நம்புங்க.
எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கர்த்தரை நம்பு. ஏன்னா அந்த நம்பிக்கை தான் நம்ம பரலோகத்துக்கு கொண்டு போகும். நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம், யாரை நம்பி கொண்டு இருக்கிறோம்? இந்த உலகம் கைவிட, உலகம் காணாமல் போ. வசனம் சொல்லுது, வானம் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை. அப்படியானால் இந்த காலையிலே கர்த்தரை நம்புங்க, அவருடைய வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்க. நோய் பிரச்சனையா, எல்லாரும் கைவிட்டாங்களா? கர்த்தரை நம்பு. கடைசி நிமிஷம் வரையில உனக்கு சான்ஸ் இருக்கு. சோத்திரம். ஏன்னா நம்ம வேதத்தை தான் வாசிக்கணும். பாருங்க, மரித்து போன லாசரு உயிர்த்தோடு எழும்பணும். சோத்திரம். அவன் உயிரோட எழும்புவானுங்கிற அவங்க சிஸ்டர் சொல்றாங்க, எழும்புவான், கடைசி நாட்கள் எழும்புவான். அப்ப கர்த்தர் சொல்லி, நீ விசுவாசத்தோட மகிமையை காண்பாய், இப்பொழுதே அவன் எழும்புவான். இப்பொழுது அப்ப மரித்து 4 நாள் ஆயிடுச்சு, அவன் உயிர் அவனுக்கு வருமானால், கர்த்தரை நம்பி உயிர் வருமானால் இன்றைக்கு நமக்கு ஏன் ஆண்டவர் அற்புதம் செய்ய மாட்டார்? இந்த காலை வேளையில நீங்க யாரை நம்பிக்கொண்டு இருக்கிறீங்க? இது அவங்க இவ்வளவு இவ்வளவு உதவி செய்வேன்னு சொல்லியிருந்தாங்க, இந்த பிரச்சனைக்கு நாங்க உனக்கு ஹெல்ப் பண்ணோம்னு சொன்னாங்க, நிலம் வாங்குறதுக்கு காசு கொடுப்பேன் நாங்க, என்னோட கல்யாணத்துக்கு இவ்வளவு அமௌண்ட் கொடுப்பேன்னு சொன்னாங்க, என்னுடைய பிள்ளை படிப்புக்கு செய்வேன்னு சொன்னாங்க. ஆனா எல்லாம் போயிடுச்சு. சோதரம், மனுஷனை நம்பினால் என்ன வரும்? கண்ணி வரும். கடைசியா மாட்டி விட்டு போயிடும். ஆனா கர்த்தரை நம்பினால் ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். நீ கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தா நீ திரும்ப கொடுக்கணும். அநேகர் நினைக்கிறாங்க பாருங்க, கடன் வாங்கி கடன் வாங்கி காரியம் செய்வாங்க, பிரச்சனை வரும்போது. ஆனா கர்த்தரை நம்புறதை விட்டுருவோம். இன்னைக்கு கர்த்தரை நம்புங்க. இந்த காலை வேளையில அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். காலையில கர்த்தரை நம்புங்க. உன் படிப்புல கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கிற நாட்கள் இருக்கிறோம். பிள்ளைகளுக்கெல்லாம் ஞானம் வரணும். யாரை நம்பணும்? வசனம் சொல்லுது பாருங்க, நீங்க கர்த்தரை நம்பினால் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். கர்த்தரை நம்பி படிச்சவங்க இன்னைக்கு உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. அதாங்க சொல்ல, உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கர்த்தரை நம்பின யோசேப்பு உயர்ந்த அனுபவத்திலே வந்தான். கர்த்தரை நம்பின சாலமோன் உயர்ந்த அனுபவத்திலே வந்தான். கர்த்தரை நம்பின தாவீது உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்பட்டான். நீங்க எங்க வேதத்துல படிச்சாலும் கர்த்தரை நம்பி இருக்கவங்க உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு நிறுத்தப்படுவார்கள். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில தாழ்ந்து போனீங்களா? பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? எந்த யாரும் உதவி இல்லைன்னு இருக்கிறீங்களா? கர்த்தரை நம்புங்க. உங்க குடும்பத்தை செழிக்க பண்ணுகிறவர். இன்றைக்கு மனுஷனுக்கு பயப்பட பயத்தை தூக்கி போடுங்க. சோதரம், மனுஷனுக்கு பயப்பட பரம் உங்களுக்கு கண்ணியை வருவிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களில் அருமையான வேதத்தில் வாசிக்கிற அநேக காரியம், அநேக பரிசுத்தவான்கள் கர்த்தருக்கு பயந்தவர்களா இருந்தபடினாலதான் அவங்க உயர்ந்த அடைக்கலத்தில் இன்றைக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். வேத ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரையிலும் தேவன் சொல்றது, நீங்கள் மனுஷனுக்கு பயப்படாதே, கர்த்தரை நம்பு. சோத்திரம். யாரெல்லாம் கர்த்தரை நம்பலையோ அவங்க மனுஷனுக்கு பயந்துதான் ஆக வேண்டும். இந்த காலையில் நீங்க மனுஷனுக்கு பயப்படுறீங்களா, இல்லை கர்த்தரை நம்புறீங்களா? ரெண்டு காரியம் உங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க எதை தேர்ந்தெடுக்க விரும்புறீங்க, அதுல தான் உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். பிள்ளைகளுக்கு படிப்பே வரல, கர்த்தரை நம்பு. பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் வரல, கர்த்தரை நம்பு. பிள்ளை வேலை கிடைக்கல, கர்த்தரை நம்பு. புருஷன் வீட்டுல பிரச்சனை, நம்பு. மாமியார் பிரச்சனை, நம்பு. எதுக்கு வந்தாலும் கர்த்தரை நம்பு. அவர் வழிகளை திறந்து கொடுப்பார். இந்த கால வேளையில், இந்த புதிய நாளிலே, இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். கைவிட மாட்டார். அது மாத்திரமல்ல, கர்த்தரை வருகைக்காக கர்த்தரை நம்பு. அவர் வருகை சீக்கிரமா இருக்குது. எங்கே பார்த்தாலும் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறீர்களா, இல்லை பயந்து பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தரை நம்புறவனுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
சோதரம், கர்த்தரை நம்பு. சிங்க குட்டிகளெல்லாம் பட்டினியா தாழ்ச்சல. கர்த்தரை நம்புறவர்களுக்கு ஒரு நன்மை. இந்த நாட்களில் கர்த்தரை நம்புங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்களா? கர்த்தரை நம்பு. கர்த்தர் உங்களை உயர்த்த போறார், ஆசீர்வதிக்க போறார். கர்த்தர் உங்களை தொட போகிறார். ஒரு தொடுகை பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். உன்னை உயர்ந்து அழைக்கிறது. மறுபடியும் உனக்கு ஜீவனை கொடுப்பார். மறுபடியும் உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். மறுபடியும் நீ எழுந்து கட்டப்படுவாய். கர்த்தர் அப்படிப்பட்ட காரியம் இந்த காலையில செய்வாராக. நீங்க நம்பினால் நடக்கும். ஒப்புக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். கர்த்தர் நம்புற உயர்ந்த அடைக்கலத்தை வைக்கப்படுவான். ஆண்டவரே, இந்த சாலமோன் வார்த்தையை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். இந்த வார்த்தை அது ஆம் என்றும் ஆமேனும் என்று இருக்கிற எத்தனை குடும்பங்களில் பிரச்சனை, கண்ணீர், வேதனை. இந்த காலை வேளையில அவருடைய வாழ்க்கை உம்மை நம்ப ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்பட உதவி செய்யும். பிரச்சனையோடு, நோயோடு, ஆண்டவரே, வேதனையோடு, கண்ணீரோடு, கவலையோடு இருக்கிற மக்களுக்கு நீர் இடைப்படும்படியாக செபிக்கிறோம். உம்மை நம்பி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். கடைசி நாட்களிலே கர்த்தருடைய வசனம் உலகமெங்கும் பரவி செல்லட்டும். வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களிலும் தொடர்ந்து நீங்கள் ஆண்டவரை நம்பி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.